வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டிக்காக வேலூர் திரு ப குமரன் அவர்கள் வழங்கக்கூடிய ஸ்ரீ பச்சையம்மன் டூரிஸ்ட் சுற்றுலா வழங்கும் அழகிய அந்தமான் சுற்றுலா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை ஐந்து நாட்கள் கொண்ட அந்தமான் விமான பயண சுற்றுலா, அது பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
ஆமாம் நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சியில எத்தனையோ சுற்றுலாக்களை பற்றி நம்ம போட்டிருக்கிறோம். ஆனால் முதன் முறையாக அந்தமானுக்கு விமான பயணம் செல்லக்கூடிய சுற்றுலாவை முதன் முதலாக உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அதுவும் வேலூரை சேர்ந்த திரு ப குமரன் அவர்கள் தங்களுடைய இந்த Sri Pachaiyamman tours and travels அந்த நிறுவனத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர் மாதம் பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைவடையுமாறு அமைத்திருக்கிறார்கள். அதாவது சென்னையில் தொடங்கி சென்னையில் நிறைவடையும். இந்த அழகிய அந்தமான் சுற்றுலாவுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஒன்னாயிரம். இது போக விமான கட்டணம் தனி. இந்த கட்டணத்துல மூன்று வேளை உணவு, சுற்றி பார்ப்பதற்கு ஏசி பஸ் வசதி, மேலும் தங்குவதற்கு இரண்டு நபர்களுக்கு ஒரு அறை வீதம் ஏசி செய்யப்பட்ட அறைகள். விமான கட்டணம் இதுல ஏன் சேர்க்கலை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னாக்கா, இந்த விமான கட்டணமானது ஒவ்வொரு நாட்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்க அட்வான்ஸா இன்னைக்கு லெவலுக்கு என்ன இருக்குதோ அந்த லெவலில் உள்ள விமான கட்டணம் மட்டுமே உங்கள்கிட்ட வசூலிக்கப்படும். இந்த அழகிய அந்தமான் சுற்றுலாவில் நாம் பார்க்கக்கூடிய இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அந்தமானில் உள்ள செல்லுலார் ஜெயில், அந்தமான் முருகன் கோவில், ரோஸ் ஐலாண்டு, ஹேவ்லாக் ஐலண்ட் மற்றும் Radha Nagar beach, Corbyn Cove beach, Baradang தீவு, பவளத்தீவு மற்றும் சதாம் மரப்பட்டறை. ஸோ இந்த இடங்களை எல்லாம் நாம் சென்னையிலிருந்து விமானம் மூலம் அந்தமான் சென்று திரும்ப அந்தமானிலிருந்து சென்னைக்கு விமானம் மூலம் திரும்ப இருக்கிறோம். அந்தமானில் முழுக்க சுற்றி பார்ப்பதற்கு ஏசி செய்யப்பட்ட பேருந்து மற்றும் மூன்று வேளை உணவு, தங்குவதற்கு இரண்டு நபர்களுக்கு ஒரு ஏசி அறை வீதம் வழங்கப்படும். ஸோ இந்த அழகிய அந்தமான் சுற்றுலா வெறும் ஐந்தே நாட்களில் நீங்கள் கலந்து கொள்ள ஆசைப்பட்டால் கீழ்காணும் நம்பரை உடனடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நம்ம சேனல்ல முதல் முறையாக இந்த அந்தமான் சுற்றுலாவுக்கான ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உடனடியாக கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சுற்றுலா பற்றிய முழு விவரத்தையும் நமது ட்ரிப் கார்ட் த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற அப்ளிகேஷன்லையும் நீங்க போய் பார்த்துக்கலாம். உங்ககிட்ட அந்த அப்ளிகேஷன் இல்லைன்னா உடனடியாக பிளே ஸ்டோர்ல போய் trip cart three sixty T R I P K A R T three sixty அப்படிங்கிற அந்த ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா நமது பேக்கேஜ் டூர் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஒரே அப்ளிகேஷன்ல கிடைக்கும். உங்ககிட்ட அந்த trip cart three sixty application இல்லைன்னா பிளே ஸ்டோர்ல போய் trip cart three sixty T R I P K A R T three sixty அப்படிங்கிற அப்ளிகேஷனை நீங்க இன்ஸ்டால் பண்ணிட்டு பேக்கேஜ் சம்பந்தப்பட்ட சுற்றுலா போறாங்க அதில் பார்த்துக்கலாம். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.